கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார். கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கனிவோடு உன்னை காத்திடுவார். கார்மேகம் போன்ற, கைகளை உயர்த்தி சொல்லுங்க, கைகளை உயர்த்தி சொல்லுங்க. கனிவோடு உன், நீ கையை உயர்த்த உயர்த்து ஒரு அபிஷேகம் உன் கரங்களுக்குள் வருது. இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். ஜபிங்க, ஜபிங்க, வாய் திறந்து ஜபிச்சுக்கிட்டே இருங்க. ஒரு புது பலத்தோடு இந்த ஊழியத்தை முடித்து நீங்கள் போக போகிறீர்கள். அந்த பலன் என்ன பலன்? உன்னதத்திலிருந்து உனக்கு கொடுக்கப்படுகிற பலன். மனுஷனுடைய வார்த்தைகள் அல்ல, தெய்வம் பரலோகத்தை திறந்து உனக்கு கொடுக்கிற பலத்தோடு நீ போக போகிறாய். புனிதா, புனிதா, யார் அந்த வீட்டுல பிரச்சனையோடு இருக்க? புனிதான்ற பெண்ணோடு ஒரு பிரச்சனையோடு இருக்கிறீங்க. அந்த ஆள் நல்ல கையை தூக்கி காட்டி ஜபிங்க. ஹல்லேலூயா. அவங்க மட்டும் நல்ல கை தூக்கி காட்டுங்க. புனிதான்ற சகோதரி, அந்த வீட்டுல ஏதோ பிரச்சனையோடு இருக்கிறீங்க. கையை கீழ் நெஞ்சில கை வைங்க அம்மா. அம்மா நீங்க இப்ப நெஞ்சில கை வச்சு யாரும் திரும்பி பார்க்க வேண்டாம். நெஞ்சில கை வைங்கம்மா இப்ப. ஹல்லேலூயா. அந்த சத்தம் என் காதுகளுக்குள் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அந்த புனிதா என்ற வார்த்தை. ரிபா சாந்தா ராமா நிமரபசோ. இதயத்துல கை வச்சு ஜபிங்க அந்த பெண்ணுக்காக. ரெமா சபரிலா ரபசோ. தற்கொலை மாற்றப்படும், தற்கொலை மாற்றப்படும். உன் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் மாற்றப்படும். உனக்கு தெய்வம் கொடுக்கிற பலத்தோடு நீ எழும்ப போகிறாய். ரேமா சத்தரிமா நம சிபரபா. அவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் ஒன்றுதான் சகோதரியே, என் மகளே, உன் கண்ணீர், உன் பெருமூச்சு, உன் பாடுகள் என் கண்களுக்கு முன்னதாக மலராயிருக்கிறது, உகந்த காணிக்கையா இருக்கிறதுனாலே இனி நான் உன்னை வெட்கப்படுத்த மாட்டேன். இனி நான் உனக்கு வெட்கத்தை உடுத்துவதில்லை. நீ எழும்ப போகிறாய், நீ எழும்ப போகிறாய், நீ எழும்ப போகிறாய். துக்கப்படாதே, துக்கப்படாதே. உகந்த காணிக்கையாய் ஒப்பு கொடுத்தேன் ஐயா, சுகந்த வாசனையா. ஒப்பு கொடுங்க, ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. மகிழும் ஐயா, சுகந்த வாசனையா, நுகர்ந்து மகிழுமையா. தகப்பனே உம் பீடத்தில் தகன பலியானே. சொல்லுங்க, இனி நான் ஊழியம் செய்யறது வித்தியாசமா இருக்கும் ஆண்டவரே. எல்லாரும் எழுந்து நிப்போமா? எல்லாரும் எழுந்து நிப்போமா? தகன பலியானே அக்கினி இறக்கி விடும், முற்றிலும் எரித்து விடும். அக்கினி இறக்கி விடும், முற்றிலும் எரித்து விடும். உகந்த காணிக்கையாய் ஒப்பு கொடுத்தேனை. எத்தனை பேர் சொல்றீங்க? எத்தனை பேர் சொல்றீங்க? இந்த நாளிலிருந்து, இந்த ரூபவதி கூட்டத்திலிருந்து என் இயேசுவுக்காக நான் ஜீவனை கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறேன் சொல்றவங்க மட்டும் கை தூக்குங்க. என் ஜீவன் என் இயேசுவுக்காக என்று சொல்றவங்க மட்டும் கை தூக்குங்க. ரத்த சாட்சியா என் இயேசுவுக்காக நான் மரிப்பேன் என்று சொல்றவங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ நான் முடித்து தாயிடம் சகோதரிடம் கொடுக்கிறேன். ஆனால் இருக்கிற அக்கினி, உனக்குள் இருக்கிற அக்கினி, அந்த அபிஷேகம் ஒருபோதும் குளிர்ந்து விடாதபடிக்கு அனுதினமும் உனக்கு வருகிற நெருக்கங்கள் அதை கட்டி எழுப்ப போகிறது. அதனால் நெருக்கங்களையும் பாடுகளையும் உபத்திரவங்களையும் ஒரு சாதனையாக்கி சாதனையாள பெண்ணாக எழும்ப வேண்டும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு பாடுகளும் ஒரு மைல் கல்லு, ஒவ்வொரு துக்கமும் ஒவ்வொரு மைல்கல். நீ எழும்ப போகிறாய். படிக்கு மேல் படி எழும்புவதற்கு பிசாசு என்கிற பொல்லாத கயவனுக்கு, பொல்லாதவன் அவன் குடும்பங்களை நாசம் பண்ணி ஒவ்வொரு பெண்களுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணி இன்று குடித்துக் கொண்டிருக்கிறான். அவனுக்கு எதிராக எழும்பக்கூடியது ஒரே ஒரு தகுதி என்ன என்றால், அந்த உபத்திரவங்களிலே சிலுவையில் காட்டி கொடுத்து போனார். சிலுவையில் காட்டி கொடுத்தாரே, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர், ஏன் என்னை கைவிட்டீர்? தெய்வம் பேச வேண்டுமா? தெய்வம் கேட்க வேண்டுமா இப்படி ஒரு வார்த்தை? அந்த நிமிஷத்திலே எல்லா பாவமும் அவருக்கு மேல் வந்ததினாலே, என்னுடைய பாவம், உங்களுடைய அக்கிரமம், எங்கள் பரம்பரை சாபங்கள் அந்த தெய்வத்துக்கு மேல் வந்ததினாலே அந்த வார்த்தை அந்த அவருடைய வாயிலிருந்து வந்து முழுமையான மனிதனாய் உனக்காக குற்ற நிவாரண பலியாக என்னை ஒப்பு கொடுத்தேன் என்று சொன்ன பொழுது முடிந்தது என்கிற கடைசி வார்த்தையோடு முடித்து கொடுத்தார். இதுதான் நானும் நீங்களும் கடந்து போக போகிற வாழ்க்கை. ஒவ்வொரு பாடுகளும் ஒவ்வொரு கஷ்டங்களும் வெற்றியின் படிகளாக எழும்ப போகிறேன், எழும்ப போகிறாய் சகோதரியே. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, நன்றி ஆண்டவர் என்று சொல்லி முடிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால்.